நம்ம கண்ட்ரி வந்து இப்போ நான் வந்து I am importing spices from Sri Lanka. நான் வந்து இந்த என்ன சொல்றது, cinnamon stick, cinnamon, cloves, what is that?
பட்டை,
கிராம்பு, பட்டை, கரெக்ட். கிராம்பு பட்டை நான் இம்போர்ட் பண்றேன். இம்போர்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா FSSAI ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபுட் சேஃப்டி அவங்க வந்து என்ன செய்வாங்க, சாம்பிள்ஸ் எடுத்துட்டு போய் அவங்க செக் பண்ணி இதுல வந்து எந்த விதமான இது கெமிக்கல்ஸோ அல்லது வேற விதமான ஏதோ வந்து ஆட் ஆகல அப்படின்னு சொன்னாதான் அந்த ஷிப்மெண்டே அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் நான் என்னுடைய ப்ரொடியூசர் அந்த கண்ட்ரிக்கு நான் அனுப்பும்போது கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த நாட்டினுடைய ஃபுட் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன பண்ணுவாங்க, நம்ம ப்ரொடியூசர் வந்து என்ன செய்வாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுல வந்து எந்த விதமான கெமிக்கல் வேரியன்ட்டோ எந்த விதமான இன்ஃபெக்ஷனோ இல்லாம இருந்தாதான் those products will be allowed to be let inside into the country. இல்லைன்னா அவங்க மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் இல்ல. நம்ம கண்ட்ரி எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் நம்ம எடுக்கிறோமோ அதே விதத்துல தான் என்ன செய்றாங்க, other countries also will take. So அது ரொம்ப முக்கியம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கேட்டீங்கன்னு சொன்னா in both organized and unorganized sector we are the world's second largest producer of these products. Currently processing level of around 10%, high suitability. This product has got a very good suitability for export, fruits and vegetables. But where we stand? Dairy products. India is the leading producer of dairy products. Fish, third largest producer. Cereals, control the unorganized. Cereals எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா completely the unorganized sector. It is not comes under the organized sector. So இதுல வந்து நீங்க சீரியல்ல பாத்தீங்கன்னு சொன்னா you have some upgradation. நீங்க வந்து என்ன பண்ணலாம், டெக்னாலஜிக்கலா you can upgrade those products. You can apply something for value additions. So global demand for agriculture products. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த major trader agriculture commodities around the world includes fruits and vegetables, cereals that everybody knows. China is trying to keep up the domestic demand and it has got to become a major player both as agriculture importer and exporter. See, Chinaக்கு வந்து நம்மளை விட பாப்புலேஷன் ஜாஸ்தி, சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய தேவைக்கு போக அதை எக்ஸ்போர்ட் பண்றாங்க. சோ நாம எங்க இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம என்ன செய்யலாம், போகக்கூடிய ஸ்லைட்ஸ்ல பார்க்கலாம்.
ஸோ இதை நான் அடுத்த லெவலுக்கு நான் எப்படி கொண்டு ஒரு மிஷன் விஷன் நம்ம என்ன மாதிரி எடுக்கலாம்னு சொன்னா, ஸோ இதை இந்த செக்டரை வந்து we have to promote with private and public partnership. So கவர்மெண்ட்டே எல்லாமே எல்லாம் பண்ண முடியாது. அப்போ பப்ளிக் அண்ட் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் இருந்தா மட்டும்தான் இந்த செக்டரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து தேனி மாவட்டத்தில் வந்து வாழைப்பழம் என்ன இருக்கு, அங்க வந்து பனானா வந்து கல்டிவேட் பண்றாங்க. அதுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கு. பட் இந்தியா வந்து நிறைய வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா உலகளாவிய அளவுல அது ஹையஸ்ட் எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரின்னு பாத்தீங்கன்னா ஈக்குவேடர். அவன் ரொம்ப டாப்ல இருக்கான் அந்த வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும். நாம 10வது ரேங்க்ல இருக்கோம். அப்போ இந்த ஒரு நல்ல நார்மலா கிடைக்கக்கூடிய ஒரு பனானாவை கூட நம்ம என்ன செய்ய முடியல, கம்பீட் பண்ண முடியல. சின்ன ஒரு கண்ட்ரி வந்து கம்பீட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு எந்த அளவுக்கு கோல்ட் ஸ்டோரேஜ் வேணும், அதுக்கப்புறம் லாஜிஸ்டிக் சப்ளை செயின் எப்படி இருக்கணும், இதெல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். So the government is giving lot of information nowadays, they are taking lot of efforts. அதனால தான் இந்த மாதிரி மீட்டிங்ஸ், ஃப்ரீ ட்ரைனிங்ஸ் எல்லாமே என்ன செய்றாங்க, கவர்மெண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபினான்ஷியல் இன்சென்டிவ்ஸ் கவர்மெண்ட்ல இருந்து நிறைய டிஎம்ஏன்னு சொல்லிட்டு டிராவல் மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. நிறைய வந்து கவர்மெண்ட்ல எக்ஸ்போர்ட்டுக்காக நிறைய வந்து they are trying to give. So India has gone through green revolution, milk பொறுத்த வரைக்கும் white revolution, oil சீட்ஸ்ல yellow revolution and blue revolution in aquaculture. Somebody was trying to say aquaculture industry. So we have gone through. So
ஏதோ ஒன்று செஞ்சிருக்கோம். இல்லை ஒரு சொட்டு பாசன திட்டத்துல இப்போ நாங்கள் ஒரு புதுமையை ஒன்று பண்ணியிருக்கோங்க. ஐஓடி அதுக்குள்ள நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஏதோ ஒரு புதுமை நாங்கள் செய்கிறோம் விவசாயத்தில், இன்னும் அதிக விளைச்சல் உருவாகிறதுக்காக. இல்லைன்னா எக்ஸ்போர்ட்ல நாங்கள் இந்த மாதிரி ஒரு புது டெக்னாலஜி ஃபுட் ப்ராசஸிங் செக்டர்ல போஸ்ட் ஹார்வெஸ்ட்ல நாங்கள் பண்ணியிருக்கோம். எது நீங்கள் கொண்டு வந்தாலும் அதை நாங்கள் சீராய்ந்து அதுக்கு உங்களுக்கு ஆலோசனை செய்து அதற்கு ஒரு சீட் ஃபண்ட் உங்களுக்கு கொடுத்து உங்களோட ஐடியாவை ஒரு புரோட்டோடைப்பா, ஒரு மாதிரியாக, ஒரு பிஸ்னஸ் ப்ராடக்டாக கொண்டு வரதுக்கு அதற்கான வழிமுறைகளை செய்வதற்காக பற்று சீட்டு ஏ, வவுச்சர் ஏன்னு சொல்லி 3 lakhs as a grant நாங்கள் கொடுக்குறோம். இல்லை எனக்கு ஐடியா இருக்குதுங்க, அந்த ஐடியா வந்து ப்ரோட்டோடைப்பாகவும் நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து நான் மார்க்கெட் பண்ணணும், எனக்கு இது எப்படி வந்து மார்க்கெட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா அந்த ஐடியாவை ஒரு மார்க்கெட்டிங் ப்ராடக்டாக, மார்க்கெட்டபிள் ப்ராடக்டாக மாற்றுறதுக்கு அதுக்கு வந்து ப்ரோட்டோடைப் டு ப்ராடக்ட்டுக்கு 7 lakhs grant தரும் IVP. So ஒரே நபர் இந்த ரெண்டு கிராண்ட்டையும் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரியான உங்களுடைய என்ன சின்ன சின்ன கண்டுபிடிப்புகள் இல்லை புதுமைகளா இனோவேஷனா இருந்தாலும் அதை என்கரேஜ் பண்ணி அதுக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்து, ஏன்னா இங்க உள்ள பேனல்ஸ் வந்து ஒரு 15 துறை சார்ந்தவர்கள் அதை சீராய்ந்து இதுல இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இதை நீங்க இப்படி பண்ணலாம், ஏற்கனவே இது பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல நீங்க இதை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராடக்டை நீங்க நல்லா மார்க்கெட் பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை செய்து அவங்களுக்கு வேண்டிய நிதி உதவி கொடுத்து அதற்கப்புறம் வந்து அவங்கள ஒரு ஸ்டார்ட் அப்பாக, ஒரு புத்தாக்க நிறுவனமாக அவங்க உருவாக்கி அவங்க வழி செய்யறதுக்கு இந்த IVP voucher A and B வந்து உதவி செய்கிறது. சரியா? அது போல பல திட்டங்கள் இருக்கிறது. இந்த 3 நாள் பயிற்சியில நாங்கள் அதையும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வோம். ஸோ இந்த பயிற்சி உங்களுக்கு பயனுள்ளதாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். எந்த தேவையில்லாமல் சாருக்கு நாளைக்கு.
இன்னும் வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறிட்டே வரும். சுதந்திரம் வாங்கி இப்போ ஆல்மோஸ்ட் 75 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு அக்ரிகல்ச்சர் பேஸ்டு எக்கானமியை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு உணவுக்கே ரொம்ப பஞ்சமாக இருந்தது ஒரு காலத்தில். அரிசி சோறு நம்ம நாடுகளில், நம்ம சதர்ன் ஸ்டேட்ஸில் ரைஸ் ஈட்டிங் ஸ்டேட்ஸ், அங்கே வந்து அரிசியே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வடக்கில் வந்து கோதுமை பேஸ்டு ஃபுட்டு, அங்கேயும் வந்து அவங்களுக்கு உணவு பற்றாக்குறை இருந்தது. க்ரீன் ரெவல்யூஷன் வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெவலப் பண்ணி இப்போ ஒரு செல்ஃப் சஃபிஷியன்சிக்கு வந்துட்டோம். இருந்தாலும் ஒரு மேஜர் ப்ராப்ளம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பொருள்களுக்கு ஒரு நியாயமான விலை கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நான் ஒரு விவசாயின்னு ஃபர்ஸ்ட் சொல்லுவேன் நான், அதுக்கப்புறம் தான் அதிகாரி. Because I love agriculture. அதாவது ஆஸ் அ ஃபார்மர் எங்கள் அம்மா எங்கள் அப்பா அவங்களோடலாம் நம்ம விவசாயத்தில் இருந்ததுனால ஸ்டில் we all love. நான் மட்டும் இல்லை, எங்கள் அண்ணன் ஒரு டாக்டர், அவரும் லவ் பண்ணுவார். எல்லாருமே வந்து we all have our lands and we maintain it despite spending lots of money. இப்போ நம்ம சேலரியிலேருந்தே நிறைய பணம் செலவாகும். But very rarely you get that threshold return கிடைக்காது. ஏன்னா because நம்ம இங்கே இருக்கோம், அங்கே நடத்துவாங்க. அதில் வர்ற ப்ராடக்ட்ஸ் நிறைய fruits and vegetables, then coffee இருந்தாலுமே அந்த கிராப் எல்லாமே வந்து என்ன லேபர் இன்டென்சிவ். லேபர் இன்டென்சிவ்ன்றதுனால என்ன எந்த அக்ரிகல்ச்சராக இருந்தாலும் இன்னைக்கு labour is a major problem. Agriculture work செய்யறதுக்கு சரியான ஆட்கள் கிடைக்கிறது இல்லை, அந்த ஸ்கில்டு பீப்புள் இல்லை, முந்தி இருந்த அளவுக்குலாம் கிடையாது. காஃபிக்கெல்லாம் கவாத்து எடுப்பாங்க. அந்த கவாத்து எடுக்கிறதுக்கான ஸ்கில்ஸ் இப்போ யாருக்கிட்டையும் கிடையாது. It has become something like அதுவாக வர்றது மாதிரி இப்போ சூழ்நிலையில் இருக்குது. இருந்தாலும் வந்து ஏன் இந்த நிலைமை, why we are not able to maintain a good population towards agriculture அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லேபர் வருவாங்க, ஆனால் நம்ம 200 ரூபா கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு, 300 ரூபா சம்பளம் கொடுக்குறோம். அதுக்கு மேலே கொடுத்தா நமக்கு கட்டாது, நம்மளாலே முடியாது. ஆஸ் it is இதுக்கே நம்ம ஒரு மாதிரி கஷ்டப்படுவோம். ஏன்னா cost of input is also very high. நீங்கள் ஃபெர்டிலைசர், மற்ற பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அது பர்டிகுலர்லி ஆர்கானிக் போனீங்கன்னா ப்ரொடக்டிவிட்டியே கம்மியாயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால நமக்கு வந்து ப்ரொடக்ஷன்லேயும் ப்ராப்ளம் இருக்கும், ப்ரொடக்டிவிட்டிலையும் ப்ராப்ளம் இருக்கும், ப்ரைஸிங்கில் மார்க்கெட்டிங்லேயும் ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக traders they take over any product. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். I was executive director of Tea Board. ஒரு 5 வருஷம் இருந்தேன் நான் காமர்ஸ் மினிஸ்ட்ரியில். குன்னூரில் தான் என்னோட ஆஃபீஸ். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடர்ஸினுடைய இது, இந்த டீ ட்ரேடர்ஸ், எக்ஸ்போர்ட்டர்ஸ், அவங்கெல்லாம் ஒரு பயங்கரமான லாபி, பயங்கரமான பவர்ஃபுல்லான லாபி. நீங்கள் வந்து பாட்லி ஃபேக்ட்ரிஸ் இருப்பாங்க, அந்த இலையை வாங்கி அரைக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸ். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மீடியாக்கர் டீ தயார் பண்ணுவாங்க.